இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட தேர்தல் களம் சூடு பிடிச்சிருக்கு. ஒவ்வொரு கட்சியுமே அவங்களுக்கான வியூகங்கள் அமைச்சு மக்களை சந்திக்கிற சுற்றுப்பயணங்களை மேற்கொள்ள ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி வந்து பார்த்தோம்னா நம்ம ஒரு ரெண்டு நாள் முன்னாடி வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளரான திரு aadhav arjun அவர்கள் வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அதுல வந்து அவர் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. என்னன்னா வந்து இப்ப வந்து TVK கிட்ட வந்து twenty five percent vote share இருக்கு, மிச்சம் வந்து அவங்களோட தலைவரான விஜய் அவர்கள் பயணம் பண்ணதுமே மிச்சம் இருக்க பத்து பர்சன்ட் வந்து ஆட் ஆயிடும். யார் வந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட் வாங்குறாங்களோ அவங்க தான் சிஎம், அதனால விஜய் அவர்கள் கண்டிப்பா சிஎம் ஆயிடுவாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சோ இது எந்த கால்குலேஷன்ல ஆதவ் அவர்கள் சொல்றாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. சோ இந்த காணொலியில வந்து ஒவ்வொரு கட்சிகளும் என்ன மாதிரியான வியூகங்கள் அமைச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. வரப்போற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல இன்னைக்கு தேதிக்கு நான்கு முனை போட்டியாக பார்க்கப்படுது. ஒன்னு திமுக பிளஸ் கூட்டணி, இன்னொன்னு NDA பிளஸ் கூட்டணி, மற்றொன்று வந்து சீமான் அவர்களுடைய Naam Tamilar, அப்புறம் விஜய் புதுசா ஆரம்பிச்சிருக்க Tamilaga Vetri Kazhagam. இந்த நான்கு கட்சிகளும் ரேஸ்ல இப்ப இருக்காங்க. அதுல திமுக பிளஸ் கூட்டணியில அங்க இருக்கக்கூடிய பல சலசலப்புகளை நம்ம பாக்குறோம். சமீபத்தில அண்ணா திமுக பிளஸ் பாஜகவோட கூட்டணி உறுதி செய்யப்பட்டு அவங்க களத்துல வந்து பிரச்சாரங்கள் மேற்கொள்றதை பாக்குறோம். இதற்கிடையில ஒரு ரெண்டு நாள் முன்னாடி வந்து தேர்தல் பிரிவுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய aadhav arjun அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. அதாவது Tamilaga Vetri Kazhagam ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆகுது. இப்போ தேர்தல் களத்துல முதல் முறையா அவங்க வந்து தேர்தலை சந்திக்க போறாங்க. அதுக்கு பல வியூகங்கள் வகுத்திருக்கிறதா அவர் பேசியிருந்தாரு. அதுல அவர் முக்கியமா சொல்லியிருந்த விஷயம் என்ன அப்படின்னா,
AIADMK திமுக ஓட் பேங்க் என்னன்னு நீங்க வந்து சேலஞ்ச் நீங்க வந்து எடுங்க, நீங்க நீங்களே எடுங்க. Tamilaga Vetri Kazhagam இன்றைக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டச் பண்ணிருக்கு.
இன்னும் மேற்கொண்டு விஜய் அவர்கள் செப்டம்பருக்கு அப்புறமா வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலயும் போய் மக்களை சந்திக்க இருக்காங்க. அப்படி அவர் சந்திச்சாருன்னா அந்த டென் பர்சன்ட்டும் எங்க கிட்ட வந்துரும். இவர் வந்து ஆல்ரெடி தன்னை பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டா தான் சொல்லிக்கிறாரு. But twenty five percent vote share அப்படிங்கிற நம்பர்ஸ் என்னவா சொல்லுது அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டுடைய ஒட்டுமொத்த ஓட்டு இருக்கக்கூடிய நம்பர்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சத்தி சொச்சம். இதுதான் வந்து தமிழ்நாட்டுடைய ஓட்டு நம்பர்ஸ். அப்ப aadhav arjun சொல்ற நம்பர்ஸ் படி பார்த்தோம் அப்படின்னா இப்ப ஆல்ரெடி ஒரு கோடி ஐம்பது லட்சம் வாக்குகள் வந்து TVK கிட்ட இருக்கு. அப்புறம் அவங்க தலைவர் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டாருன்னா அந்த வாக்குகள் வந்து அப்படியே ரெண்டு கோடி இருபத்தி இருபத்து லட்சமா மாறிடும் அப்படிங்கிறது தான் அவர் சொல்லியிருக்க பாயிண்ட். அதாவது முப்பத்தஞ்சு பர்சன்ட் வாங்கினா வந்து TVK வெற்றி பெற்றுடும் அப்படின்னு சொல்றாரு. சோ நேச்சுரலா வந்து நம்ம கிரவுண்ட்ஸ்ல இதுதான் உண்மையா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது. நம்மளுமே சில சர்வே எல்லாம் பண்ணி பார்த்திருந்தோம். தென் மாவட்டங்கள்ல நாங்க சர்வே எடுத்திருந்தோம்.
ஃபேக்ட் வந்து இன்னுமே விஜய் அவர்கள் இன்னும் டெஸ்டட் பார்ட்டி கிடையாது. ஏன்னா அவங்க என்னதான் சொன்னாலுமே Alliance ல இன்னும் டிவிகேவோட போய் சேர்ந்து இது வரைக்கும் எந்த விதமான கட்சிகளும் அறிவிக்கல. இன்னும் சின்ன சின்ன கட்சிகள் கூட டிவிகேவோட வந்து கூட்டணி அறிவிச்சு கூட்டணி பயணத்தை இன்னும் ஆரம்பிச்ச மாதிரி தெரியல. இதற்கிடையில ஒரு வாரத்துக்கு முன்னாடி விஜய் அவர்களுமே சொல்லிட்டாங்க, பாஜகவோட திமுகவும் தான் எங்களோட எதிரி, அவங்க இருக்க கூட்டணிக்கு நாங்க போமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாவே ஒரு வகையில அண்ணா திமுகவையுமே வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாரு. நாங்க போய் தவழ்ந்து யார் காலையும் விழுந்து வந்து சீட்டு கேட்கல வைக்கல அப்படிங்கிற மாதிரி திமுகவையும் அண்ணா திமுகவையும் வெளிப்படையாவே விமர்சனம் பண்ணியிருந்தாரு. தான் தான் முதல்வர் வேட்பாளர், என்னை முதல்வர் வேட்பாளரா ஏத்துக்கிறவங்க வந்து என் கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னதான் இவர் வந்து ஆட்சி அதிகாரத்துல பங்கு தருவேன்னு சொல்லியிருந்தாலுமே வந்து எந்த கட்சியுமே இன்னுமே வந்து விஜய் அவர்களை நோக்கி போல, தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி போல. ஏன்னா அது டெஸ்டட் பார்ட்டி கிடையாது. அதனால எந்த கட்சியும் வந்து இது வரைக்கும் ரிஸ்க் எடுக்க தயாரா இல்ல. இன்னும் காலங்கள் இருக்கு, நம்ம பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். ஆனா aadhav arjuna சொல்லக்கூடிய இந்த ஃபேக்டர் இருக்கு இல்லையா, எனக்கு twenty five percent vote share வந்து டிவி கேக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாரு இப்போதைக்கு. அது மட்டும் இல்லாம வந்து திமுகவோட ஐம்பது சதவீதம் வாக்குகள் வந்து ஆல்ரெடி விஜய் கிட்ட ஷிஃப்ட் ஆயிடுச்சுன்னு சொல்றாரு. சோ இதெல்லாம் வந்து எந்த ஃபேக்டர்ல இவர் சொல்றாரு அப்படின்றது நமக்கு தெரியல. கள நிலவரம் உண்மையிலேயே அப்படிதான் இருக்கா, இல்ல வந்து டிவி கவிஞர் வந்து ஒரு கனவு லோகத்துல இருக்காங்களா? ஏன்னா பல அரசியல் விமர்சகர்கள் தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னவா இருக்கு அப்படின்னா, ஆன் அண்ட் ஆவரேஜ் வந்து விஜய் ஒரு கரிஷ்மேட்டிக் ஃபேஸ், அவருக்கு வந்து ஒரு பத்து சதவீதம் வாக்கு வரைக்கும் ஆன் the higher side நம்ம சொன்னாலுமே பத்து சதவீதம் வாக்கு வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் சில பேர்லாம் கீழே போய் சொல்றாங்க அஞ்சு பர்சன்ட் இருக்கலாம், ஏழு பர்சன்ட் இருக்கலாம். ஏன்னா களத்துல பதினஞ்சு வருஷமா தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்க சீமான் அவர்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் வந்து அவங்களுடைய வாக்கு சதவீதமானது ஏறிக்கிட்டு இருக்கு. ஆனா விஜய் அவர்கள் வந்து ஆரம்பிச்சு இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் மக்கள் பிரச்சனையுமே இன்னும் சந்திக்கலாம். ஆனா எப்படி வந்து அவர்கிட்ட இப்ப ரெண்டு கோடி வாக்குகள் வந்துரும் அப்படின்ற கான்பிடன்ட்ல விஜய் aadhav arjuna சொல்றாரு அப்படின்னு தெரியல. கான்ஃபிடன்ஸ் உடம்புக்கு நல்லதுதான், ஆனா இந்த ஓவர் கான்பிடன்ஸ் நல்லதா இல்லையான்றது நமக்கு தெரியல. இதுல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, விஜயோட கட்சியில வந்து பிரபலமான முகங்கள், விஜய் அவர்களை தவிர வந்து பிரபலமான முகங்கள் அப்படிங்கிறது பெருசா கிடையாது. மேபி இப்பதான் அவங்க வந்து பூத் கமிட்டியை ஸ்ட்ரென்தன் பண்றது, நிர்வாகிகளை போடுறது, யார் வந்து கேண்டிடேட்டா வருவாங்கன்னு சொல்றது, அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள். ஏன்னா தெரிஞ்ச முகங்கள் அல்லது ஒவ்வொரு மாவட்டத்திலயும் அவங்களுக்கு கரெக்டான கட்டமைப்பு இருக்கா அப்படின்னா இனிமேதான் அவங்க வந்து அந்த கட்டமைப்பை உருவாக்குறாங்க. ரசிகர் மன்றங்கள் இருந்தாலுமே அதை வந்து அப்படியே கன்வெர்ட் பண்ணாலுமே பூத் லெவல் ஆக்டிவிட்டிஸ்க்கு இவங்க எல்லாம் தயாராயிட்டாங்களா? ஏன்னா இப்பயுமே நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரத்துல அவங்களுக்கு சில ஒர்க் ஷாப்ஸுமே நடந்துட்டு இருக்கு, எப்படி வந்து ட்ரெயின் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான தமிழக வெற்றி கழகத்துடைய பயிற்சி கூடங்கள் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க, பயிற்சி வகுப்புகள் நிறைய செஞ்சுட்டு இருக்காங்க. பட் இந்த நம்பர்ஸ் வந்து ரியலிஸ்டிக்கா இருக்கா? ஏன்னா வந்து அவர் பேசும்போது எம்ஜிஆரோட தான் வந்து விஜய் அவர்களை ஒப்பிடுறாங்க.
ஏன்னா வந்து பல நடிகர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சு காணாமலே போயிருக்காங்க. உதாரணத்துக்கு வந்து நம்ம சிரஞ்சீவி அவர்களை சொல்லலாம். ஏன்னா வந்து அங்க வந்து ஹீரோ ஒர்க்ஷிப் கிட்டத்தட்ட என் டி ராமராவை சாமியாவே பார்த்த ஊர் அது. அங்கேயே சிரஞ்சீவி போன்ற வெற்றி வெற்றி பெற்ற நடிகர்களால வந்து தாக்கு பிடிக்க முடியல. இங்க ரஜினி அவர்கள் வரும் வரப்போறேன் அப்படின்னு சொல்லும் பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா எதிர்ப்பு அரசியல் திமுக சைட்ல இருந்து பயங்கரமா இருந்துச்சு. சோ விஜயோடைய இந்த கான்பிடன்ஸை வந்து நம்ம எப்படி பார்க்கணும்? இல்ல அவருக்கு சரியான ஆலோசனைகள் கொடுக்கப்படலையா, இல்ல இந்த மாதிரி ஒரு அன்ரியலிஸ்டிக் நம்பர்ஸோட இவங்க நகர்றாங்களா அப்படிங்கிறது நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். களம் அப்படியாதான் டிவி கேக்கு இருக்கா அப்படின்றது தெரியல. ஏன்னா இது வரைக்கும் எந்த கூட்டணியும் இல்ல. கூட்டணி இல்லாம இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நிப்பாங்களா, அவங்களுக்கான வேட்பாளர்கள் இருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அது மட்டும் இல்லாம மற்ற கட்சிகள் என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வர ஜூலை பதினஞ்சு சிதம்பரத்துல இருந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு திட்டத்தையும் அறிமுகப்படுத்துறாங்க. இது மூலமா வந்து கிட்டத்தட்ட அவங்களுக்கு இருக்க பல்வேறு துறைகள்ல அவங்க கொண்டு வந்திருக்க பல சேவைகளை வந்து நூறு ஆயிரம் முகாம்கள் போட்டு அது மூலமா மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இந்த முகாம்கள் மூலமாக வந்து இந்த மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு திட்டம் இருந்துச்சு இல்லையா, அதுல விடுபட்டு போன பெண்களுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு அதுல வந்து அந்த திட்டத்தின் மூலம் பயனடைவாங்க, அவங்களுக்குமே வந்து ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான பல திட்டங்களை வச்சு இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற விஷயத்தையுமே முன்னெடுக்கிறாங்க. ஆஹ் அது இல்லாம வந்து இந்த உறுப்பினர் சேர்க்கை அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா அவங்களுடைய பூத் கமிட்டியுமே அவங்க ஸ்ட்ரென்தன் பண்றாங்க. ஒவ்வொரு பூத்லயும் குறைஞ்சபட்சம் வந்து முப்பது சதவீத வாக்காளர்கள் வந்து தங்களுடைய உறுப்பினர்களா இருக்கணும் அப்படின்ற ஒரு டார்கெட்டை வச்சு திமுகவினர் மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. பூத் லெவல்ல ரொம்ப ரொம்ப மைக்ரோவா ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க திமுகவினர். இது மட்டும் இல்லாம நமக்கு ஒரு கேள்வி இருக்கும், இதுக்கு முன்னாடி வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே வந்து உறுப்பினர் சேர்க்கையின் பொழுது வந்து கருணாநிதியுடைய நூற்றாண்டு விழாவை நோக்கி வந்து உடன்பிறப்புகளே இணைவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுப்பினர் சேர்க்கை வந்து நடந்துச்சு ஆன்லைன் மூலமா. இதுல நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பார்த்திருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பல பேரோட போட்டோஸ் எல்லாம் போட்டு அது வைரலா அந்த டைம்ல போயிட்டு இருந்துச்சு. இப்படி ஆல்ரெடி ஒரு கோடி பேர் நீங்க சேர்த்துட்டீங்களே, மறுபடியும் இந்த மாதிரியான ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை நடத்த காரணம் என்ன அப்படின்னு அந்த வட்டாரத்துல விசாரிக்கும் பொழுது அவங்க சொல்ற தகவல்கள் என்னன்னா, அதுக்கப்புறமா வந்து எண்பதாயிரம் எண்பது லட்சம் புதிய வாக்காளர்கள் வந்து உருவாயிட்டாங்க, அவங்கள கிட்ட எல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும், அவங்களெல்லாம் கட்சிக்குள்ளார சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க இலக்கா பார்க்கப்படுது. இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலயுமே வந்து ரொம்ப மைக்ரோவா வந்து இந்த வேலைகள் வந்து முடக்கி விடப்பட்டிருக்கு. அந்தந்த மாவட்ட தலைவர்களுக்குமே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டு உறுப்பினர் சேர்க்கையை ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்காங்க. பூத் லெவல் ஒர்க்கர்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்காக கொடுக்கப்படுற அமௌண்ட்டுமே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க திமுகவினர். இது திமுக சார்பா நடந்துட்டு இருக்கு. என்னதான் இதெல்லாம் பண்ணாலுமே உட்கட்சியில அவங்க கட்சி விவகாரங்கள்ல நிறைய குளறுபடிகள், தலைய சண்டைகள் வரதையும் நம்ம பார்க்க முடியுது. அது மட்டும் தானா அப்படின்னு கேட்டா கூட்டணி கட்சிகளுமே இந்த வாட்டி சீட் ஷேர்ஸை இன்க்ரீஸ்டா கேட்போம் அப்படிங்கிறதுல குரல் எழுப்பியிருக்காங்க. அதுலயும் ஆட்சியில பங்கு வேணும் அப்படிங்கிற குரல் வந்து பலமா ஒலிக்கிறத நம்ம பார்க்க முடியும். இந்த பக்கம் விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன் அவர்களாக இருக்கட்டும், அல்லது கம்யூனிஸ்டா இருக்கட்டும், இல்லது Congress ஆ இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா கூட்டணி கட்சிகளுமே வந்து தங்களுக்கு வாக்கு வங்கி உயர்ந்து இருக்கு, தங்களோட வாக்கு வங்கினாலதான் திமுக வந்து தொடர்ந்து ஜெயிச்சுட்டே வராங்க அப்படிங்கிறதுனால இந்த வாட்டி ஆட்சியில பங்கு வேணும். அது மட்டும் இல்லாம அந்த நாலு சீட்டு அஞ்சு சீட்டுக்கெல்லாம் காம்ப்ரமைஸ் ஆகிற மாதிரி இங்க யாரும் தெரியல. எல்லாருமே தங்களுக்கு அதிகமான சீட் வேணும் அப்படிங்கறத வந்து திமுக கிட்ட சொல்லியிருக்காங்க. எது எப்படியும் ஆனா அந்த கூட்டணியில இருந்து வெளியே வருவோம் அப்படிங்கிற மாதிரி யாரோட ஸ்டாண்டும் இல்லை. என்னதான் வருத்தங்கள் இருந்தாலும் அந்த கூட்டத்துக்கு அந்த கூட்டணிக்குள்ளேயே பயணம் பண்ற மாதிரி தான் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையானது அமைஞ்சிருக்கு. சரி, NDA கூட்டணியில என்ன நடக்குது, AIADMK பாஜக என்ன பண்றாங்க, இது ஒரு பொருந்தா கூட்டணி அப்படின்னு தொடர்ந்து எதிர்கட்சியினர் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று திருமாவளவனாக இருக்கட்டும் அல்லது கனிமொழி அவர்களாக இருக்கட்டும், இப்படி வந்து எடப்பாடி அவர்கள் வந்து தமிழ்நாட்டுடைய சுயாட்சியை வந்து விட்டு கொடுக்கிறாரு, சுயநலமா இருக்காங்க, இந்த கூட்டணி வந்து ஒரு பொருந்தா கூட்டணி, சந்தர்ப்பவாத கூட்டணி அப்படின்னு பல விமர்சனங்கள் வச்சாலுமே இப்ப களத்துல AIADMK மற்றும் பாஜகவினர் சேர்ந்தே வந்து மக்களை சந்திக்கக்கூடிய இந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற ஒரு சுற்றுப்பயணத்தை எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி அவர்கள் தொடங்கி இருக்காங்க. அவரோட அந்த தொடக்க விழால தமிழக பாஜகவின் மாநில தலைவரான திரு நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன் போன்றவர்கள், எல்முருகன் போன்றவர்கள் எல்லாம் கலந்துட்டு துவக்க விழால இருந்தாங்க. ஜூலை ஏழாம் தேதி ஆரம்பிச்ச இந்த சுற்றுப்பயணமானது இருபத்தி மூணு வரைக்கும் தொடர்ந்து நடக்கும். முப்பத்தி ஒன்பது மாவட்டங்கள்லயுமே போய் அவர் வந்து பூத் லெவல் ஒர்க்கர்ஸ்ல இருந்து மக்களை சந்திக்கக்கூடிய எல்லா பணிகளும் செய்யறாங்க. இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் முதல் கட்ட சுற்றுப்பயணம் நடத்தும் பொழுது அந்தந்த மாவட்டத்துக்கு எங்கெங்கெல்லாம் சீட் வந்து கொடுக்கலாம், அங்க கூட்டணி கட்சி எப்படி பலமா இருக்கு, AIADMK எப்படி பலமா இருக்கு, யாருக்கு அந்த சீட்டை கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளையுமே நேரடியா சந்திக்கக்கூடிய ஒரு ஏற்பாடையும் செஞ்சிருக்காங்க. இங்க பூத் லெவல்ல மைக்ரோவா ஒர்க் பண்றதுக்கான வேலைகளையும் முடக்கி விட்டுருக்காங்க. அப்ப இந்த சீட் ஷேரிங் அப்படிங்கிற விஷயம் இருக்கும் இல்லையா, அது வந்து தொடர்ந்து வந்து பாஜகவினருமே தங்களுக்கு அதிகமான சீட் வேணும். ஏன்னா டுவெண்ட்டி போர்ல வந்து நிறைய ஆஹ் தனித்து நின்று அவங்களாலையுமே பதினெட்டு சதவீதம் அந்த கூட்டணிக்கு கொண்டு வர முடிஞ்சது. தனிச்சு பார்த்தாலுமே பதினோரு சதவீத வாக்குகள் வந்து பாஜகவால கொண்டு வர முடிஞ்சது. சோ இப்போ இந்த பயணம் மூலமாக வந்து எடப்பாடி அவர்களுக்குமே அதிமுகவுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வரும். என்னன்னா எந்தெந்த பகுதிகளை யார் யாரை நிப்பாட்டலாம், அங்க தனிப்பெரும் செல்வாக்குல யார் யாரெல்லாம் இருக்காங்க, அதோட சேர்ந்து தொடர்ந்து சொல்லப்படுற அதிமுகக்குள்ள இருக்க உட்கட்சி பூசல் அது வந்து எப்படி இருக்கு, யாருக்கு சீட்டு கொடுத்தா ஃபேவரபிளா இருக்கும், மற்ற கட்சிகளுடைய வியூகங்கள் என்னவா இருக்கு, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த முதல் கட்ட பயணமானது ரொம்பவுமே உபயோகமா இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுறாங்க. களத்துல ரொம்பவுமே வேகம் எடுத்து தொடர்ந்து திமுகவை கேள்வி எழுப்பக்கூடிய வகையில தான் இந்த சுற்றுப்பயணமானது இருக்கு. இப்படி இரண்டு கட்சியிலுமே தொடர்ந்து வந்து மக்களை சந்திக்கிறதுக்கான வெவ்வேறு வியூகங்களை வகுத்து அவங்க வெவ்வேறு ஆட்களுக்கு அவங்கவங்களுடைய அமைச்சர்களுக்குமே வந்து பொறுப்புகளை கொடுத்திருக்காங்க. இது மூலமா வந்து மைக்ரோ லெவல்ல ஒவ்வொரு மாவட்டத்திலயும் நடக்கக்கூடிய மக்கள் பிரச்சனையானதை எடுத்து பேசலாம். அப்படி அதிமுகவினர் பாத்தீங்கன்னா திமுகவுடைய இந்த நான்கரை ஆண்டு கால ஆட்சியில வந்து என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கு, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பிரச்சனையானது வேரியாகும் இல்லையா? சோ அதை வந்து கையில எடுத்து இது ஆளும் கட்சிக்கு வந்து அழுத்தத்தை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கம் வந்து அதிமுகவுக்கும் இருக்கு. அதுக்கான செயல்பாடுகளையும் அவங்க இறங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த சில நாட் ரொம்ப நாளா பாத்தீங்க அப்படின்னா AIADMK வந்து ஒரு எதிர்கட்சியா செயல்படவே இல்லை அப்படிங்கிறத விமர்சனமா இருந்தது. இங்க நம்ம பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம் பாரதிய ஜனதா கட்சி. இங்க வந்து பாத்தீங்கன்னா நயினார் அவர்களுடைய ஸ்பீச் டுவெண்ட்டி சிக்ஸ் நம்ம இலக்கு கிடையாது, டுவெண்ட்டி நைன் தான் நம்மளோட இலக்கு.
நம்முடைய நோக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிடையவே கிடையாது. தயவு செய்து புரிஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது பாராளுமன்றம் தான் நம்முடைய நோக்கம்.
தொண்டர்கள் மத்தியில ஒரு சோர்வை உருவாக்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து ஒரு தனிப்பெரும் கட்சியாக இந்த நாட்டையே ஆளக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுல கடந்த சில ஆண்டுகளாக நல்லாவே வளர்ந்து வந்தாங்க. அதுலயும் தனிச்சு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி நான்கு தேர்தலை வந்து அவங்க சந்திச்ச போது கூட்டணியோட சேர்த்து பதினெட்டு சதவீத வாக்குகள் வாங்கினாங்க. பட் அந்த வாக்குகளை வந்து ரீட்டைன் பண்ணிக்கணும், அட்லீஸ்ட் நமக்கு பாஜகக்குன்னு கிடைச்ச அந்த பதினோரு சதவீத வாக்கு ரீட்டைன் பண்ணி மக் அந்த கட்சியோட தொண்டர்களை உயிர் கூட வச்சுக்கணும் அப்படிங்கறத எல்லாருடைய ஆசையா இருந்துச்சு. அதே சமயம் வந்து இங்க ஒரு ஃபேஸா இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களுடைய பார்ட்டிசிபேஷன் கட்சிக்குள்ள இல்லாததும் நம்ம பாக்குறோம். அவர் வந்து ஜாலியா கிரிக்கெட் ஆடிட்டு இருக்காரு. சோ இது வந்து பாஜக தொண்டர்கள் மத்தியில வந்து ஒரு தோய்வை உருவாக்கி இருக்கு. ஏன்னா வந்து கட்சியோட தலைமையே வந்து இருபத்தி ஆறு நம்ம இலக்கு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. பட் ஆனா அவங்களுமே பூத் லெவல் ஒர்க்கர்ஸ் வந்து ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கான ஒவ்வொரு பூத்துக்குமே வந்து அசைன்மெண்ட் கொடுத்திருக்காங்க. எல்லாருக்குமே வந்து இந்த பேரை சேர்க்கணும் அப்படின்ற அசைன்மெண்ட் கொடுத்திருக்கு. அதை வந்து எக்ஸ்டர்னல் ஆடிட் மாதிரி வேறொரு மாவட்டத்துல இருந்து இன்னொருத்தர் போய் வந்து அந்த பூத் ஆடிட் பண்ற மாதிரி, இதுக்கு முன்னாடி இருந்த பூத் லிஸ்ட் எல்லாம் வந்து கொஞ்சம் ஃபேக்கா இருந்ததுன்னு சொல்லி அந்த மேடையிலேயே வந்து நயினார் அவர்கள் அந்த பூத் மீட்டிங்ல சொல்லியிருந்தாங்க. சோ அதெல்லாம் சரி பண்ற வேலைகள்ல பாரதிய ஜனதா கட்சி இறங்கி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது எப்படியும் பட் ஆனா நயினார் அவர்கள் இருபத்தி ஆறு நமக்கான களம் இல்லை அப்படின்னு சொன்னது வந்து ஒரு ஒரு தோய்வை தான் ஏற்படுத்துது தொண்டர்கள் மத்தியில. பட் ஆனா நயினார் அவர்கள் எப்போதுமே பூத் லெவல் இருக்கக்கூடிய அந்த கள வேலையில ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன் அப்படின்னு சொல்லப்படுறவரு. சோ அதனால இப்ப நடக்கக்கூடிய அந்த பூத் கமிட்டி ஒர்க் இருக்கு இல்லையா, அவங்கவுங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க அசைன்மெண்ட் அது வந்து ரொம்ப வேகமா நடக்குது, ரொம்ப அப்சர்வ் பண்ணி பாக்குறாங்க. அதுக்கான நல்ல ஏற்பாடுகளும் செய்து தரப்பட்டிருக்கு நயினார் அவர்கள் சார்பா அப்படின்னு சொல்லப்படுது. சோ பாரதிய ஜனதா கட்சியுமே வந்து அவங்க பூத் லெவல் ஒர்க்கிங் வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. சோ அடுத்து நம்ம Naam Tamilar கட்சி சொல்லவே வேண்டாம். ஏன்னா வருஷத்துல எல்லா நாளுமே களத்துல மக்களோட மக்களா நின்று பயணம் செய்யக்கூடியவங்க, எல்லா பிரச்சனைக்குமே குரல் கொடுக்கக்கூடியவங்க. சோ அவங்களுமே அவங்களோட தேர்தல் பணிகள், ஏன்னா முன்னாடியே அவர் கேண்டிடேட்டே சொல்லிட்டாரு, இந்தந்த இதுல வந்து இவங்க தான் கேண்டிடேட்டா நிறுத்தப்படுவாங்க அப்படின்ற ஓரளவுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் ஆல்ரெடி Naam Tamilar குடிச்சு நான் தனிச்சே தான் போட்டியிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு Naam Tamilar சொல்லிட்டு இருக்காங்க. தொடர்ந்து ஃபைட்டர்ஸா இருக்காங்க களத்துல அவங்க. சோ அவங்களுக்கான வாக்கு சதவீதம் அப்படிங்கிறதுமே கூடும் அப்படின்றதுதான் நம்ம எதிர்பார்க்க முடியும் இந்த எலெக்ஷன்ல. சோ தொடர்ந்து எல்லா கட்சியும் வந்து ரொம்ப ரொம்ப சீரியஸா வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தை நோக்கி வேலை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. நிறைய கிரவுண்ட் லெவல் சர்வேஸும் நம்ம பார்க்க முடியுது. நிறைய பேரோட ரிசல்ட் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ரிப்போர்ட்டை கொடுத்தாலுமே வந்து கிரவுண்ட் சூடு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தேர்தல் களமானது வந்து யாருக்கு சாதகமா அமைய போகுது அப்படின்னு தெரியல. ஏன்னா இந்த இந்த எலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் நான்கு முனை போட்டி ரொம்ப சீரியஸா போயிட்டு இருக்கு. அதுல ஓட்டுகள் செதறும் பொழுது ஃபைனலா யாரு ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப பரபரப்பு, உச்சக்கட்ட பரபரப்பை நோக்கி தான் போயிட்டு இருக்குன்னு சொல்லணும். சோ எந்த இருபத்தி ஆறோடைய சீஃப் மினிஸ்டர் யாரா வருவாங்க அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.